காலை வணக்கம். இது வந்து ஒரு அஹ், கொஞ்சம் கடினமான வழக்கு தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, அஹ், இப்போல்லாம் சிறார்கள் தான் அதிகமான குற்றங்களில் ஈடுபடுவதாக அன்றாட செய்திகளில் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ அந்த சிறார்கள் சட்டத்தை முழுமையாக தெரிந்து வைத்து கொள்ள வேண்டிய கடமை இளம் வழக்கறிஞர்களாக உங்களுக்கு, குற்றவியல் துறையில் அதிகமாக வழக்குகள் நடத்திய வழக்கறிஞர்களுக்கு இது கட்டாயம் தேவைப்படுகிறது. இது A I R two thousand twenty four Supreme Court thirty one ninety one, A I R two thousand twenty four Supreme Court thirty one ninety one, child in conflict with law through his mother, State of Karnataka and other. Juvenile Justice Act two thousand sixteen முழுமையாக திருத்தப்பட்டு கொண்டு வரப்பட்ட சட்டம். அதில் வந்து பல விஷயங்கள் வந்து இந்த உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்தோம். Child in conflict law through his mother versus State of Karnataka. இதில் என்ன முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா, மூணு மாதத்துக்குள்ளே என்கொயரியை முடிக்கணும்னு சொல்கிறது மேண்டேட்டரி இல்லை, டைரக்டரின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு குழந்தைய என்னன்னா, இந்த நிர்பயா கேஸுக்கு அப்புறம் குழந்தைகள் வந்து அஹ், ப- பெரியவர்களோட வழக்குகள் நடத்த வேண்டுமா, இல்லை குழந்தைகள் நீதிமன்றத்தில் நடத்த வேண்டுமான்றது தான் அந்த இஷ்யூவில் என்கொயரி வச்சு பண்ண சொன்னாங்க. இந்த வழக்கில் வந்து என்கொயரி வச்சு பண்ணுறாங்க. Principal member of the board, Juvenile Justice Board வந்து சில்ட்ரன்ஸ் கோர்ட்டில் நடத்த சொல்லி உத்தரவு போடுறாரு. ஆனால் ரெண்டு மெம்பர்ஸ் அப்போ எந்த உத்தரவும் சொல்லாமல் சில நாள் கழித்து அவங்க வந்து இது வந்து அடல்ட் கோர்ட்டு, செஷன்ஸ் கோர்ட்டில் நடத்தணும்னு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அது செல்லாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது வந்து இதில் வந்து என்கொயரி பதினாலு செக்ஷன் பதினாலு மூணு பிரகாரம் அதை உடனடியாக, அதாவது அஹ், அந்த என்கொயரியை முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க வந்து அஹ், முடிக்காததுனால, அந்த என்கொயரி குறிப்பிட்ட காலத்தில் முடிக்காததுனால இதுக்கு வந்து அது செல்லாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, காசா ஒமிசஸ்னு ஒரு ப்ரொவிஷன் இருக்குது, காசா ஒமிசஸ். அது பிரகாரம் ஆ, ஒரு சட்டத்தின் மூலமாக குறிப்பிடப்பட்டுள்ள வார்த்தைகளை தவிர புதிதான வார்த்தைகளோ புதிதான சரத்துகளோ பொருட்களோ நீதிமன்றத்தால் சேர்க்கப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இப்போ உச்சநீதிமன்றம் அதுக்கு ஒரு ஒன் ஃபார்ட்டி டூ டிக்ளரேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, சட்டம் வந்து அஹ், வேண்டுமெனே சிலவற்றை தவிர்த்திருந்தால் அது காசா ஒமிசஸ் அப்ளை ஆகும்.
ஆக்சிடெண்ட்டாக தெரியாமல் வந்து விட்டுருந்தாங்கன்னா அது வந்து காஸ் ஆஃப் மிசஸில் வராது, அதை சப்ஸ்டியூட் பண்ணலான்னு சொல்லிட்டு பிரிவு பதினாலு நாலுல வந்து பீரியட் ஆஃப் என்கொயரி எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு இருக்கிறதுனால பதினாலு மூணுலேயும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு கொடுத்து, அதுக்கு அடுத்த ஒரு விவரம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சைல்டு சில்ட்ரன்ஸ் கோர்ட்டு இருந்ததுன்னா ட்ரையல் நடந்தால் அதுக்கு அப்பீல் செஷன்ஸ் கோர்ட்டு, செஷன்ஸ் கோர்ட்டில் இருந்துச்சுன்னா அதுக்கு அதுவும் சில்ட்ரன் கோர்ட்டு தான், அதனால் அதுக்கு மேலே அப்பீல் வந்து கிடையாது. அதுதான் இவங்க ப்ரொவைடட் செஷன்ஸ் கோர்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த செக்ஷன் அப்பீல் வந்து முப்பது நாட்களுக்குள்ளே போடணும்னு இருக்கிற சட்டத்தில் இந்த ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்டில் எவ்வளோ நாட்களுக்குள்ளே போடணும், அது ஃபர்தராக அதை டிலே இருந்தால் எப்படி கண்டோன் பண்ணணும்னு சொல்லாமல் இருந்திருந்தாலும் இவங்க வந்து section one nought one one of the ஆக்டை வச்சு அப்பீலை வந்து முப்பது நாட்களுக்குள்ளே போடலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான வழக்கு இது. இதை வச்சு இந்த பையன் மேலே வந்து பாருங்கள், three seventy six one, three forty two, four, five, six, seven and eight of Protection of Children from Sexual Offences Act two thousand twelve, Juvenile Justice Act two thousand sixteen, Juvenile Justice Care and Protection Children Model Rules two thousand sixteen, இது எல்லாமே இது எல்லாமே எதுக்குன்னா preliminary assessment into heinous offences. அது எப்படி சிறுவர்கள் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட வேண்டுமா இல்லை பெரியவர்களோடு சேர்ந்து விசாரிக்கலாமான்ற தீர்மானம் கொடுக்குற வழக்கு தான் அது. இது வந்து கடுமையான தீர்ப்பாக இருந்தாலும் பக்கம் பக்கமாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு வேறு வழி இல்லை. ஜாயின் சில்ட்ரன்ஸ் கேசஸ் தான் நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் ஆழமாக படிச்சுக்கிட்டு சப்ஸ்டான்ஷியல் கொஸ்டின் சப்ஸ்டான்ஷியல் ரைஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய கேரியரும் நல்லாயிருக்கும், உங்கள் திறமை வெளிப்படும், தன்னம்பிக்கை வரும், துணிச்சல் வரும். காலை வணக்கம், நன்றி.